அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்பாட்டிற்கேற்ப அல்லாஹ் கூலி கொடுப்பான். திருக்குர்ஆன் இப்ராஹீம் 14வது அத்தியாயம் 51வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலகில் நம்முடைய செயல்பாடுகளுக்கு ஏற்பத்தான் கூலி கொடுக்கப்படுகின்றதா என்பது கேள்விக்குறி. நாம் செய்யக்கூடிய நன்மைகளாக இருந்தால் அவற்றிற்கு முறையான மதிப்பீடு வழங்கப்படுவதில்லை. அதே போன்று நம்முடைய குற்றங்களுக்கும் முறையான தண்டனைகள் வழங்கப்படுவதில்லை என்பதை நாம் நடைமுறையில் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலையில் நம்மை விட்டுவிட மாட்டான். நாம் செய்யக்கூடிய நன்மை அணு அளவு இருந்தாலும் அதற்குரிய கூலி முறையாக வழங்கப்படும். அதே போன்று நம்முடைய தவறுகள் சிறியதோ பெரியதோ அவை பதிவு செய்யப்பட்டு அவற்றிற்கு முறையாக அங்கு கணக்கு தீர்க்கப்படும் என்பது இவ்வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்தி. அல்லாஹுவை அஞ்சி நன்மைகளின் பக்கம் விரைந்து தீமைகளை விட்டு விலகுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.